வணக்கம் வியூவர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ ஜவ்வரிசி வடகம் நான் ரெடி பண்ண போகிறேன். சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லா வடகமும் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. 1 இயருக்கு சேஃபாக இருக்கும். நான் இப்போ வந்து ஜவ்வரிசி வந்து அரை கிலோ விட துடிக்கவே இருக்கும். அதை நல்லா கழுவிட்டு நைட்டே ஊற வச்சாச்சு. பாருங்கள், ஊறிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த பக்குவத்துக்கு இருக்கட்டும். இதில் வந்து நான் உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு காய் சீவுற கடையில் வந்து நல்லா சீவி நான் வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு நல்லா கழுவியாச்சு. தக்காளி வந்து ஒரு 4 பழம் நல்லா பேஸ்ட்டாக எடுத்து வச்சாச்சு. சில்லி வந்து நல்லா கரகரன்னு ஓட்டி நல்லா எடுத்து வச்சுருக்கேன். சால்ட் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம ஒரு 1/4 லிட்டர் துடிக்க இல்லாட்டி அரை லிட்டரு தண்ணி வச்சாவே போதும். கொதிக்க வச்சுட்டு இதை நல்லா கொட்டி சால்ட்டு கொஞ்சம் தேவையானது போட்டுக்கிட்டு நல்லா வெந்து வர பக்குவத்தில் இந்த உருளைக்கிழங்கை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு பிறகு தக்காளி பேஸ்ட்டு நல்லா இறக்குன பிறகு சில்லி பேஸ்ட்டை போடுங்க. போட்டு நல்லா கிண்டிட்டு நம்ம ஒரு எண்ணெய் கவரில் தான் நான் புழிஞ்சு விட போகிறேன். இந்த உருளை வந்து நான் வந்து கொதிக்கிற தண்ணியில் சால்ட்டு போட்டு நல்லா சீவி இந்த மாதிரி லேஸ் லேசாக எடுத்து வச்சாச்சு. சால்ட்டு போட்டு இதை ஒரு கொதி வந்ததுமே எடுத்துகிட்டு நம்ம வெயிலில் காய போட வேண்டியதான். காயப்பட்ட பிறகு நம்ம நல்லா வத்தலாயிரும். அதை வந்து நம்ம பொரித்து சாம்பார் சாதத்துக்கும் பெப்பர் போட்டு தூவி எடுத்துக்கலாம். காரத்தூள் போட்டும் தூவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். கொதிக்கிற தண்ணியில் உருளைக்கிழங்கு நல்லா போட்டேன். சால்ட்டு போட்டிருக்கேன். இது நல்ல ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்ததும் நம்ம அப்படியே எடுத்து நம்ம வடிகட்டிட்டு வெயிலில் காய போட வேண்டியது தான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொட்டிடுவோம். சிப்பி தட்டில் நான் இப்போ கொட்டிட்டேன். இதை அப்படியே வெயிலில் எடுத்து வைக்க வேண்டியதுதான். நல்லா காஞ்சிரும். நம்ம காஞ்ச பிறகு பொரிச்சிக்கலாம். பாருங்க, ஒரு அரை லிட்ரு தண்ணி விட்டுருக்குறேன். நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். தண்ணி கொதி வந்துடுச்சு. சால்ட்டு போட்டேன். இப்போ ஜவ்வரிசியை போட போகிறோம். இப்போ உருளைக்கிழங்கையும் போட்டுருவோம். தக்காளி பேஸ்ட்டும் போட்டுடலாம். நல்லா கிளறி விடுவோம். உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம் இடையில. இதில் வந்து சில்லி பொடியும் போட்டாச்சு, ஜீரகம் போட்டாச்சு. நம்ம நல்லா கிண்டி விட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சிட வேண்டியது தான். ஆறின பிறகு நம்ம வந்து எண்ணெய் கவரில் தான் அப்படியே புழிஞ்சு விட போகிறேன். நான் புழிஞ்சு விட்டதும் உங்களுக்கு காட்டுறேன். ஆஃப் பண்ணி வச்சுருவோம்.
பாருங்க, இந்த இது வந்து வெந்துருச்சான்னு நம்ம பார்க்குறதுக்கு இங்கே பாருங்கள், கையில் வந்து தண்ணி இப்படி தொட்டுக்கோங்க. தொட்டுக்கிட்டு இப்படி தொட்டிங்கன்னவே கையில் ஒட்டாது, கையில் ஒட்டாதுப்பா. இதுதான் பக்குவம். பாருங்கள், இப்படி தொட்டுட்டு நல்லா இப்படி தண்ணியில் கையை இது பண்ணுங்கள். இப்படி பண்ணிங்கன்னா ஒட்டாது. நம்ம இனிமேல் ஆறின பிறகு ஒரு கவரில் ஒரு கார்னரில் வந்து லைட்டாக ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம அப்படியே புழிஞ்சு விட வேண்டியதுதான். நாங்கள் புழிஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், பாலித்தீன் பேப்பரில் தான் நான் புழிஞ்சு இன்றைக்கி ஃபுல்லும் காஞ்சிச்சு. இந்த அளவுக்கு காஞ்சி இருந்துருச்சு. நாளைக்கு ஒரு தடவை நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ஏடு ஏடாக அப்படி வரும் பாருங்கள், இப்படி வந்துடும். ஒரு தடவை நம்ம நாளைக்கு ஃபுல்லாக எடுத்துகிட்டு ஒரு தாம்பலம் அதில் எடுத்து காய வச்சிட்டோம்னா 2 நாளைக்கு வச்சு எடுத்துட்டோம்னா பொரிச்சிக்கலாம். சூப்பராக இருக்கும். குட்டீஸ்களுக்கெல்லாம் இதை ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம கொடுக்கலாம். இந்த பாருங்கள், உருளைக்கிழங்கு வத்தல் இது தனியாக நான் போட்டு எடுத்தது. இதையும் நாளைக்கு வச்சுட்டு நம்ம பொரிச்சிட்டு நம்ம தேவைன்னா பெப்பர் தூவிக்கலாம், தனி மிளகாத்தூள் தூவிக்கலாம். சால்ட்டெல்லாம் நான் போட்டு தான் வேக வச்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கப்பா. நான் பொரிக்கும் பொழுது உங்களுக்கு காட்டுறேன். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.